அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். யோக தத்துவம் 8. ஒவ்வொரு யோக தத்துவங்களையும் உள்ளார்ந்து உணர்ந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் யோகியாவதற்கான வாய்ப்பு கிட்டும். நல்ல யோக நெறியோடு நீங்கள் வாழ்வதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையும். நீங்கள் நான் சராசரியாக ஒரு மனிதனாக இருக்கிறேன் அப்படின்னா அந்த நிலைப்பாட்டிலிருந்து அடுத்த நிலைப்பாட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்கு இந்த யோக நிலைப்பாடுகளை நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தனித்து தெரியப்படுவீங்க. தனித்து தெரியப்படுவதற்கான காரணம் அது ஒரு நல்ல வழியில் வரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நல்ல வழியில் வந்து ஒரு தனித்துவமாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மேன்மைப்படுவது மட்டுமல்லாமல் உங்களை சார்ந்திருப்பவர்களும் மேன்மை பெறுவார்கள். நீங்கள் இல்லாத காலகட்டத்தில் உங்களை பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். நல்ல வகையில் பேசணும் அப்படின்னா நல்லதை நீங்கள் கற்றுக்கிட்டே ஆகணும். நல்லதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா 4 பேர் உங்களை நல்ல விதமாக பேசுவாங்க. 4 பேருக்கு நீங்கள் நல்லது சொல்றதுக்கு இந்த யோகம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். தத்துவம் 8ல் குறிப்பாக இந்த தச நாடிகளை பற்றி கொடுத்துருக்காங்க. இந்த தச நாடிகளை நம் மூதாதையர்கள் எப்படி உணர்ந்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம பிராணாயாமெல்லாம் பண்ணுவோம். பிராணாயாமால நாடி, அதாவது உதாரணத்துக்கு நாடி சுத்தி பிராணாயாமா, நாடி சுத்தி பிராணாயாமனா நாடியை சுத்திகரிக்கக்கூடிய ஒரு பிராணாயாமான்னு வச்சுக்கோங்க. நாடி என்றால் தச நாடிகள் இருக்கு. இந்த நாடிகளை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம், எப்படி அதை தெளிவுபடுத்த போகிறோன்றது தான் இந்த நாடிகளில் இடகலை பிங்கலை, இடகலை நாடி, பிங்கலை நாடி, சுழிமுனை நாடி அப்படின்ற சூஷ்ம நாடின்னு சொல்லுவாங்க. இந்த 3 நாடிகளை மட்டுமே மையமாக பேசுவாங்க. இந்த 3 நாடிகளை முக்கியத்துவம் கொடுப்பாங்க இந்த யோக நெறியில இருக்கிறவங்க. அப்போ இடகலை அப்படின்னா இடது பக்கம் இருக்கக்கூடிய இடகலை, அதாவது லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கையை, அதாவது இடகலை. பிங்கலை அப்படின்றது வலது பக்கம் இருக்கக்கூடிய நாசி துவாரத்தில் சொல்லக்கூடியது. சுழிமுனை அப்படின்றது நடு, அதாவது நெத்தி போட்டால் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த இடகலைன்றதை மட்டும் பார்ப்போம். இந்த அதாவது லெஃப்ட் ஹேண்டை மட்டும் பார்ப்போம். அதாவது லெஃப்டில் இருக்கக்கூடிய நாசியை பற்றி இருக்கிறோம். இந்த பயிற்சி நம்ம பிராணாயாமா பயிற்சி பண்ணும் பொழுது வலது நாசியை அழுத்திட்டு இடது நாசி வழியாக காற்றை இழுத்து வலது நாசி வழியாக விடுறோம். ஏன் இடது நாசி வழியாக இழுத்து வலது நாசி வழியாக விடுறோம் அப்படின்ற ஒரு காரணம், ஒரு கேள்வி யாருக்குமே ஒன்றும் அது தெரியுமான்றது தெரியல. ஸோ எனக்கு அதை விளக்கலை யாருமே. நான் ஒரு கேள்வி கேட்குறேன் அப்படின்னா அதை எனக்கு தெளிவுபடுத்தலை. அதாவது பிராணாயாமா செய்யும்போது ஏன் வலது பக்கம் இழுத்து இடது பக்கம் விடுறோம், இடது பக்கம் இழுத்து வலது பக்கம் விடுறதுக்கான காரணம் ஏன் அப்படி செய்கிறோம்? டேரெக்டாக இழுத்து டேரெக்டாக விடலாம் இல்லையா? நம்ம நார்மலாக மூச்சை உள்ளே இழுத்து விடுறோம், இரண்டு நாசி தூரத்தை இழுத்து விடுறோம் இல்லையா? ஸோ ஏன் இது நடக்குது? எதற்காக நம்மளுடைய யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாம் வலது நாசி, அதாவது நாசிக முத்திரையில வச்சுட்டு வலது நாசியை பற்றி இடது நாசி வழியாக காற்று இழுத்து மோதிர விரலை அடித்து வலது நாசி வழியாக காற்றை விடுறாங்க அப்படின்ற விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் பிராணாயாமாவை நம்ம தெளிவுபட செய்யறது ஒரு வாய்ப்பு அமையும். அப்போ இந்த நாடி நமக்கு உதவிகரமாக இருக்குது. இப்போ நம்ம இடகலை மட்டும் பார்ப்போம். அடுத்த பதிவில் பிங்களை பார்க்கலாம். ஸோ இடகலை அப்படின்னா இடகலை எப்படி இருக்கு பாருங்க. லெஃப்ட்ல இருக்கக்கூடிய நாசி இடகலை, வலது காற் பெருவிரலில் நின்று கத்திரிக்கோல் போல மாறாக இடது நாசியை பற்றி நிற்பது. வலது நாசி பெருவிரலில் நின்று, இப்போ இடது பக்கம் நான் கையை ப்ரெஸ் பண்ணிட்டேன். இது என்ன ஆயிடுதுன்னா கிராஸா வலது காலோடைய பெருவிரலை பற்றி இருக்கு. இப்போ இழுத்து காசை இழுக்கிறேன். இழுக்கும் பொழுது எங்கிருந்து இழுக்கிறேன்னா என்னுடைய வலது காலுடைய பெருவிரலிருந்து காற்று உள்வாங்கி இதை பற்றி உள்வாங்கி மறுபடியும் இடது பக்கம் விடுறேன். அப்போ புரியுதுங்களா? இடகலை வந்து வலது பக்கம் இருக்கக்கூடிய பகுதியை பற்றி நிற்குது. அதாவது கால் கட்டை விரல மையப்பட்டு சொல்றாங்க. கால் கட்டை விரல் வரைக்கும்னா நமது ஃபுல் சரீரம் வரைக்குமே நம்மளுடைய காற்று போய் வந்துகிட்டு இருக்கும். ரத்தம் கீழே இருந்து மேல் போகும், மேலிருந்து கீழே வரும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம பிராணாயாமா பயிற்சி செய்யும் போதோ, உதாரணத்துக்கு நாடி சுத்தியா இருக்கலாம், நாடி சோதனமா இருக்கலாம், இல்லை அனுலோம விலோம ஏதோ ஒரு பிராணாயாமா பயிற்சி செய்யும் பொழுது நம்ம இப்படி பிராணாயாமான்னு செய்யும் பொழுதே ஒரு நாசியை அடைச்சிட்டு ஒரு காற்றை இழுத்து ஒரு காற்றை மறுபடியும் வெளியே விடுறோம் அப்படின்னா ஏன் எதிர்மறையான காற்றை நம்ம அடைச்சிட்டு இழுக்கிறோம் அப்படின்றதுக்கான காரணங்கள் நிறைய பேருக்குள்ள இருந்திருக்கும், அது எழுந்திருக்கும். அந்த காரணத்துக்கான விளக்கம் என்ன அப்படின்னா, நீங்க இடகலையை அடைச்சிட்டு இடகலைக்கு ஜாஸ்தி பவர் கொடுக்க போறீங்க, சக்தி கொடுக்க போறீங்க அப்படின்னா அது வலது கால் பெருவிரலை பற்றி நிற்கிறதுனால நீங்க அதை வலது பக்கம் இடது பக்கம் இருந்து வலது பக்கத்துல இருக்கக்கூடியதை எடுக்கிறீங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த இடகலையிலிருந்து ப்ரெஸ் பண்ணிட்டு உங்களுடைய கத்திரிக்கோல் போல மாற வலது பக்கம் அது இருக்கக்கூடியதை எடுக்கிறீங்க. அப்போ இடகலை எங்கே பற்றி இருக்கு அப்படின்னா வலது பக்கம் பற்றி இருக்கு. அதுவே நீங்கள் வலது பக்கம் நீங்கள் செய்ய போறீங்க அப்படின்னாக்கா இப்போ வலது பக்கம் நாசியை அடைக்கிறீங்க. அப்படி அடைச்சிட்டு நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்னா இந்த காற்று, அதாவது அதாவது நம்ம பிங்களை சொல்லுவோம் இல்லையா, பிங்களை வந்து எதை பற்றி இருக்கும் அப்படின்னா இடது பக்கம் பற்றி இருக்கும். அப்போ கத்திரிக்கோல் போல மாறி மாறி இருக்கும். ஸோ அதை புரிஞ்சுக்கங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த காற்றை மடை மாத்துறோம். அதனால தான் மடை மாத்துதல் என்ற ஒரு பேருமே இருக்கு. வலது பக்கம் இருந்து இடது பக்கம் இருக்கக்கூடிய காற்றை மடை மாத்துறது, இடது பக்கம் இருந்து வலது பக்கத்துக்கான மடை மாத்துறது. இதை நம்ம மடை மாத்திட்டோம்னா இதுல சில செயல்பாடுகள் நடக்குது அப்படின்றத யோகிகள், சித்தர்கள், ஞானிகள் உள்வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த உள்வாங்கினதை நீங்க உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் நடக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுக்கு ஒரு சக்சஸ் நடக்குது.
அந்த சக்ஸஸ் எப்படி நடக்குது அப்படின்னா, ஒன்று உங்களுடைய காற்றோட்டங்கள், உங்களுடைய பிராண ஓட்டங்கள் வந்து வலது பக்கமாக இருக்கிறதுனால அந்த சக்ஸஸ் நடக்கலாம். இல்லை இடது பக்கம் ஓடிட்டு இருக்கும்போது நீங்கள் அதை செய்யும்போது அது நடக்கலாம். அப்போ இந்த மாறுதலான மாற்றங்கள் நடக்கும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் நடக்கலாம், இல்லை தோல்வி நடக்கலாம், இது வேணாலும் நடக்கலாம். இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் வரணும் அப்படின்னும் போது நீங்கள் காற்றை மடமாற்றி வச்சு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகுன்றதுக்காக தான் தண்டம் பயன்படுத்தியிருக்காங்க யோகிகள் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அப்போ இடகலைன்னு வரும்பொழுது இடகலை எங்கே பட்டிருக்குன்னா வலது காலுடைய பெருவிரலை பற்றி இருக்கிறதுன்றதை நீங்கள் உணர்ந்துக்குங்க. பெருவிரல் நின்று கத்திரிக்கோல் போல மாறாக இடது நாசியை பற்றி நிற்பது. அதாவது இடகலை வலது காலுடைய பெருவிரலை பற்றி நின்று உங்களுடைய இடது நாசியை பற்றி நிற்பது அப்படின்றது மட்டும்தான் இந்த விளக்கமே. நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு பிராணாயாம பயிற்சி பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் வலது நாசியை அடைச்சிட்டு இடது நாசியில் நீங்கள் பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா மூச்சை இழுத்து வலது நாசியாக விடுறீங்க அப்படின்னா இந்த காலுக்கு, அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடியது உங்களுக்கு இடது பக்கத்து வழியாக நீங்கள் எடுக்கிறீங்க, எடுத்து மறுபடியும் வெளியே விடுறீங்க அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. அப்போ எது இடகலையை பற்றி நிற்குது அப்படின்னா வலது காலுடைய பெருவிரலை பற்றி நிற்குதுன்னு சொல்லுங்க. அதனால தான் அந்த காற்று அங்கே நிற்கிறதுனால தான், அந்த நாடி அங்கே இருக்கிறதுனால தான் அதை நம்ம உள்ளே எடுக்கிறோம். அப்போ உங்களுடைய நாடி இடது நாடியோடைய கனெக்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னா வலது கால் பெருவிரல் பக்கம் இருக்குது, கிராஸாக இருக்குது. அப்போ பிங்கலை எங்கே இருக்குது அப்படின்னா இடது காலுடைய கால் கட்டை விரலை பற்றி நிற்குது அப்படின்றத நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். இதுதான் நாடியில் முதல் நாடி. அந்த நாடியில் இடகலை நாடி ரொம்ப அவசியமான ஒரு நாடி. நம்ம நிதானமாக இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இடகலையை எப்படி நம்ம மேன்மைப்படுத்தணும் அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை முழுமையான பதிவை பாருங்கள். இந்த பதிவு அனைத்தையும் பாருங்கள். இதை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வாங்க. சந்தேகங்கள் இருந்தால் என்ன ஒரு கேள்வி கேளுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைய காலகட்டத்துக்கு யோகா நிலைகளை வந்துட்டு சரிவர உள்வாங்க முடியாது. ஏன்னா வேகமான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு வரோம். எனக்குமே போதிய நேரங்கள் கிடைக்கிறது. ஏன்னா வருமானத்துக்கான தேடலே அதிகமாக இருக்கிறதுனால இந்த நிலைப்பாடுகளை, யோகா நிலைப்பாடுகளை உள்வாங்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. வீடியோக்களை போட முடியல, பதிவேற்ற முடியல. காரணம் என்ன அப்படின்னா இதனால் வருமானம் இல்லை. ஆனால் வருமானத்தை சார்ந்து மனம் சார்ந்த ஒரு எண்ணங்கள் உருவாகுது இல்லையா, அதை தெளிவுபடுத்துறதுக்கும் என்னுடைய நாணங்களை அதிகப்படுத்துறதுக்குமான இந்த விளக்கங்களை கொடுக்குறேன். வருமானத்துக்கு ஒரு தொழில் செய்கிறோம், அதுல இருந்து வருமானம் ஈட்டுறோம், அதை மேன்மைப்படுத்துறது ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் படித்த கல்வியில ஒரு நல்ல ஒரு நான் படித்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிலாம் எனக்கு ஒரு பக்கம் படித்ததா எனக்கு அதை உள்வாங்கலை. ஆனால் இந்த யோக நிலையை படிக்கும்பொழுது நான் என்னை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பு அங்கே அமையுது, என்னுடைய ஒழுக்கங்களுக்கான ஒரு வாய்ப்பு அமையுது, என்னுடைய மனம் நிலைக்கான ஒரு வாய்ப்பு அமையுது, என்னுடைய தாய் தந்தைகளை மதிப்பதற்கான ஒரு வாய்ப்பு அமையுது, என்னுடைய மனைவி மக்களை நேசிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த யோக கலை எனக்கு கொடுக்குது. சும்மா யோகம்னா தலைக்கே நின்றுட்டேன், இது பண்ணிட்டேன், யோகா அது நிலை இல்லை. உங்கள் மனம் நிலையாக நின்று விட்டால் நீங்கள் அனைத்தையுமே உங்களால் சரி செய்ய முடியும். அதற்கு இதை கொஞ்சம் கொஞ்சம் உள்வாங்குங்க. ஒரு நெறிமுறையோடு நீங்கள் உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மேன்மை அடையலாம். இடகலை வலது பக்கம் கால் கட்டை விரலை பற்றி இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கங்க. ஏன் நம்ம நாசி பிராணாயாமா செய்யும்போது மாற்றி இழுக்கிறோம் அப்படின்றத இந்த விளக்கங்களை தெளிவுபடுத்தி எனக்கு சொல்லித்தரல அப்படின்னாலும் நான் கேட்குற நிலைமையிலே அப்போ இல்லை இல்லையா? ஸோ நமக்கு தெரியாது எதற்காக நம்ம காற்றை இடது பக்கம் இருந்து இடது பக்கம் எடுக்கிறோம், இடது பக்கம் இருந்து வலது பக்கம் எடுக்கிறோம் அப்படின்றதே நம்ம அதிகமாக உள்வாங்கினதுக்கப்புறம் ஞானங்கள் பெற்றதுக்கப்புறம் தான் புரிதலே வருது. அப்போது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணம் சார்ந்து நாம் போகும்பொழுது இதற்கான விளக்கங்கள்லாம் நம்ம தவிர்த்துட்டு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஏதோ ஒரு போட்டியான உலகம் போல் ஏதோ பயிற்சி பண்ணோம், பசங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படிலாம் இல்லாமல் இதை அடுத்த நிலைப்பாட்டுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தில் இதை செய்துட்டு இருக்கோம். இதில் ஏதாவது பிழைகள் இருந்தாலும், ஞானிகள் சித்தர்கள் யாராவது பதிவுகள் பார்த்துருந்தாலும், இதில் விளக்கங்களை ஏதாவது தவறுகள் இருந்தாலும் எனக்கு சொன்னீங்க அப்படின்னா நான் அதை உள்வாங்கிக்குவேன். ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் இதை தெளிவுபடுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். ஸோ எனக்கு இந்த பயிற்சிகளை செய்யும்போது நான் உள்வாங்கக்கூடிய உணர்வுகள், என்னுடைய சக்திகளை உள்வாங்கும் பொழுது எனக்கு தெரிய வருது. ஸோ இதை உங்களுக்கு நான் பதிவேற்றம் பண்ணுறேன். ஆரம்ப நிலையில் வரக்கூடிய யோகா பயிலக்கூடிய மாணவர்கள் இருந்தீங்க அப்படின்னா இதை அப்படியே படிப்படியாக பாருங்கள், இதில் என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தடுத்து போகிறதுக்கு, நீங்கள் நல்ல நிலைப்பாட்டுக்கு வர்றதுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க யோகம், யோகம் முன்னேற்றம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.